வணக்கம். நம்ம RRB NTPC Tamil batch வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஏற்கனவே இது பற்றின வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். ஸோ ஆர்ஆர்பி என்டிபிசிக்கு நிறைய பேர் வந்து தமிழில் கிளாஸஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மெயின் சேனல்லேருந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஆர்ஆர்பி என்டிபிசிக்கான தமிழ் பேட்ச் 2 இயர் வேலிடிட்டியான கோர்ஸ் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 2000 வருங்க. ஸோ இந்த பேட்சில் உங்களுக்கு கம்ப்ளீட் சிலபஸ்க்கான கிளாஸு, டெஸ்ட் இது ரெண்டுமே அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ் பிடிஎஃப்ஸும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் நம்ம அதியமான் அகாடமியோட ஆப் டவுன்லோட் பண்ணியிருக்கணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கோர்ஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கோர்ஸை பை பண்ணிக்கலாங்க. சரியா? ஸோ நம்ம வெப்சைட்டில் போயிட்டு இல்லை நம்ம ஆப்பில் போயிட்டு ஸ்டோர் மெனுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான கோர்ஸை நீங்கள் வந்து அந்த ஸ்டோர் மெனுவில் சர்ச் பண்ணிக்கோங்க. என்டிபிசி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட ரயில்வே எக்ஸாமுக்கான தமிழ் மீடியம் கோர்ஸ் வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பை now கொடுத்து இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சரியா? ஸோ இதில் கண்டென்ட்டுக்குள்ளே போயிட்டு பை பண்ணதுக்கப்புறம் ஸோ உங்களுக்கான கிளாஸு, வீடியோஸு, டெஸ்ட் இதெல்லாமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம் ஒன் பை ஒன். சரிங்களா? ஸோ இந்த கிளாஸஸ் ஃபுல்லாக வந்து ரெக்கார்டட் கிளாஸஸ் தான் நம்ம கொடுக்குறோம். வீடியோ எடுத்து நாங்கள் இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் இதுக்குள்ளே டாபிக் வைஸ் உங்களுக்கு நம்ம ஆட் பண்ண தர போகிறோம். ஸோ இதில் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், டாபிக் வைஸ் கண்டென்ட்டாக இருக்கட்டும், டெஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே இதில் ஒன் பை ஒன் உங்களுக்கு ஃபோல்டர் வைஸ் நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஆப்டிடியூட், ரீசனிங், சயின்ஸு, GK, உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸாக இருக்கட்டும், ஜென்ரல் நாலேஜாக இருக்கட்டும், ஸோ அதுக்கான வீடியோஸ் இதில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சரியா? ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இதில் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டையும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே. ஸோ இந்த பேட்ச் பற்றின ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் 9994359181 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு ஆப்பில் பை பண்ண தெரியல அப்படின்னா இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த கோர்ஸ் ஆட் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ நீங்கள் அதில் அக்சஸ் பண்ணிக்கலாங்க. இது சம்மந்தமாக வேறு எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. சரிங்களா? ஸோ தமிழ் மீடியத்துக்கான பேட்ச். ஸோ உங்களுக்கு வந்து கண்டென்ட் வந்து தமிழில் புரியிற மாதிரி நம்ம வந்து எடுத்திருப்போம். சில டெமோ கிளாஸஸ் உங்களுக்குள்ளே இருக்குது, நீங்கள் அதை செக் பண்ணியும் பார்க்கலாம். சரியா? ஸோ ஒன் டைம் பே பண்ணீங்க அப்படின்னா வேறு எந்த ஃபீஸும் கிடையாது. 2 இயர்ஸ் இதில் கொடுக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஆர்ஆர்பி குரூப் டி, என்டிபிசியில் கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேட் எல்லா எக்ஸாம்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரயில்வே எக்ஸாம்ஸ் எல்லா எக்ஸாம்ஸுமே இந்த சிலபஸில் இருக்கக்கூடியதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டெஸ்ட்டுமே இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட டெஸ்ட்டாக இருக்கட்டும், டாபிக் வைஸ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ அதையுமே வந்து நீங்கள் ரெகுலராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த தகவலை மறக்காமல் என்டிபிசி தமிழ் வழியில் கோர்ஸ் ஒரு நல்ல கோர்ஸ் தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்லேயும் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கும், ஒன் பை ஒன் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இங்கேயும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.